ஸோ நம்ம வாழ்க்கை ஒரு ஸ்ட்ரைட் லைன் மாதிரி தான் இருக்குது. அதாவது பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர். ஸோ ஓகேவா? ஸோ இந்த லைனை விட்டு நம்மளால் வெளியே போக முடியுமா? அதாவது இந்த Time Travel அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து சினிமாவில் மட்டும்தான் இருக்க முடியுமா? ஸோ இது சயின்ஸில் சாத்தியமா? அதாவது சினிமாவில் இருக்கிற ஒரு கற்பனையா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அந்த வீடியோவில் ஃபுல் டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தான் Ka6thick. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Time Travel அப்படின்னா காலத்தை வந்து கடந்து செல்கிற ஒரு ஐடியாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இங்கே இருக்கிறேன்னா ஒரு ஃப்யூச்சருக்கு போகிறதோ அல்லது ஒரு பாஸ்ட்டுக்கு போகிறதோ அப்படின்றது போயிட்டு மாற்ற முடியுமா முடியாதா, அதாவது இங்கே இருக்க நான் அங்கே போக முடியுமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் Time Travel. இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டைம் ட்ராவல்ன்ற ஒரு நோக்கம் இருக்குல்ல, ஸோ எதுக்கு நல்லா தானே போயிட்டுருக்குது, அதாவது லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டுருக்குது. ஸோ போயிட்டுருக்க அந்த ஒரு நேரத்தில் வந்து எதுக்கு இந்த Time Travel அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா, ஸோ ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு போர் நடத்துகிறாங்க, நம்ம இந்தியாவில் ஒரு போர் நடக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடத்துகிறாங்க. ஸோ இப்போ நடத்தும்போது அதை முன்னாடியே நம்ம அழிவை தடுக்கிறதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம ஃப்யூச்சர்லேருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா, ஸோ அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தானே. ஸோ அப்போ வந்து Time Travel அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தேவைப்படுது. அதனால நம்மளால் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னா நம்ம அது அந்த விஷயத்தை பற்றி தேடுறது தப்பு இல்லை அப்படின்றத பற்றி தான். ஸோ சயின்டிஸ்ட் அதை பற்றி ரிசர்ச் இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ரிசர்ச் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கேன், நான் வந்து பயங்கரமான ஸ்பீடில் போடுறேன், ஒரு 1000 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. மற்றவங்க பார்க்குறதுக்கு வந்து நான் ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியும், பட் நமக்கு வந்து எப்போதும் போல் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் ரிலேட்டிவ் Time Travel அப்படி சொல்கிறாங்க. இண்டஸ்ட்ரியலர் மூவி பார்த்துருக்கீங்களா? ஸோ அதில் வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து அந்த பொண்ணு வந்து குட்டி பொண்ணாக இருக்கும், ஒரு 10 வயசு பிள்ளையாக தான் இருக்கும். ஸோ அவர் வந்து ஒரு 30 வயசு பையன் அப்படின்னு வச்சுக்கோங்க, சும்மா வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து வந்து ஸ்பேஸுக்கு போயிட்டு திருப்பி வருவாப்புல. வரும்போது பிள்ளைக்கு பார்த்தா 90 வயசு இருக்கும். அவர் வந்து அதே இதில் தான் இருப்பார், அதே ஏஜில் தான் இருப்பார். ஸோ இதுக்கான ரீசன் வந்து நம்ம இங்கேருந்து பார்க்குறப்போ வந்து அது பயங்கரமாக டைம் ஸ்பீடு அவங்க போயிட்டு இருந்த மாதிரி இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து அது நார்மலாக தான் இருக்கும். நம்ம Time Travel பண்ணுறது வந்து மற்றவங்களுக்கு தான் தெரியும் ஸ்பீடாக இருக்குதா அப்படின்ட்டு, ஆனால் நமக்கு வந்து எப்பவும் போல தான் தெரியும். ஸோ இதுதான் அதோட கான்செப்ட்டு. ரெண்டாவது விஷயம் அப்படின்னா வச்சுக்கோங்க, அந்த பிளாக் ஹோல்னு சொல்லிட்டு ஒன்று ஹோல் இருக்குங்க. அந்த ஒரு ஹோலில் வந்து கிராவிட்டி புல் வந்து ஜாஸ்தி. ஸோ அது பக்கத்தில் போகிறப்ப வந்து டைம் வந்து ரொம்ப ஸ்லோவாகும். அதாவது பூமியில் வந்து 10 வருஷங்கிறது வந்து அங்கே வந்து ஒரு மணி நேரம் தான். யோசிச்சு பாருங்கள், அங்கே ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் இங்கே வந்து ஒரு 10-15 வருஷம் போயிடும். ஸோ உண்மையில் இந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் அந்த இண்டஸ்ட்ரியல் மூவியை வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ தேர்டு விஷயம் வந்து Wormhole. So இந்த யூனிவர்ஸ் ஷார்ட்கட் மாதிரி சொல்லுவாங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்க நம்ம ஈஸியாக வந்து Time Travel பாசிபிள். அதாவது தியரிட்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் வந்து சயின்ஸில் வந்து இந்த ரெண்டு விஷயத்தை வந்து சேர்த்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக Time Travel பண்ண முடியும். பட் இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஒரு எக்யூப்மெண்ட்ஸை வச்சு இது நடத்துறதுக்கு பாசிபிள் இல்லை. ஏன்னா ஒரு Time Travel பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைட்டோட வெளிச்சம் ஒரு செகண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு போகுது. ஸோ அதை விட நம்ம ஸ்பீடாக போனோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக Time Travel பண்ண முடியும். ஹையஸ்ட் ஒரு பைக்கோட ஸ்பீடை வந்து 150 கிலோமீட்டர் தான். நம்ம 3 லட்சம் கிலோமீட்டரை வந்து ஒரு செகண்டில் வந்து கிராஸ் பண்ணால் மட்டும்தான் டைம் ட்ராவலுங்கிறது பாசிபிள். மேபி இது ஃப்யூச்சரில் வந்து இது வேறு மாதிரி நம்ம கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் now அது கிடையாது. ஆக்சுவலாக இப்போதைக்கு நம்மளால் Time Travel பண்ணவே முடியாது. மேபி பண்ணணும் அப்படின்னு நினச்சா நம்ம அந்த 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து நம்ம வந்து கிராக் பண்ணியாகணும். ஸோ அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட கிடையாது, நம்மளால் உருவாக்கவே முடியாது. Actually it's impossible, but maybe it's possible. நம்ம சந்ததிகள்லாம் ஏதாவது பண்ணிங்கன்னா வேணா உண்டு. பேரடாக்ஸ் கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருக்குது, ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, நான் வந்து இங்கேருந்து வந்து என்னோடய பாஸ்டில் போயிட்டு எங்கள் தாத்தா வந்து போய் பார்க்குறேன் அப்படின்னா, எங்கள் தாத்தாவுக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்படி அங்கே போனேன், பாஸ்ட்டுக்கு போனேன், இது எப்படி? அப்புறம் இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, நம்ம ஃப்யூச்சர்லேருந்து நான் ஒரு புக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த புக்கு யார் எழுதுனா, ஃப்யூச்சர்லேருந்து பாஸ்ட்டுக்கு வந்துச்சா இல்லை பாஸ்ட்லேருந்து ஃப்யூச்சருக்கு போச்சா? ஸோ இந்த புக்கு இப்போ எப்படி தான் எழுதுனாங்க? ஸோ இப்படி இந்த மாதிரி டைம் ட்ராவல்ன்றத கான்செப்டை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஸோ ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி வந்து தமிழில் ஒரு சில மூவி இருக்குது, ஹாலிவுட், பாலிவுட், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி சில மூவிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழில் பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நெட் நாளை 24. ஸோ இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்டர்நெட் நாளை வந்து நல்லாவே டைம் ட்ராவலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம அந்த இன்டர்நேஷ்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்வல்ஸ் அந்த டைம் லைன் இருக்குன்னு தெரியுமா, நம்ம ஃப்யூச்சரில் போய்ட்டு இதெல்லாம் மாற்றுவாங்க அப்படின்றத மார்வல்ஸில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் மூவினா அந்த டைம் டிலேஷன், அதாவது இங்கே இருக்கிற நமக்கும் அந்த ஸ்பேஸில் இருக்க அவங்களுக்கும் எப்படி டைம் டிஃப்ரென்ஸ் ஆகுது, டைம் டிலேஷன் ஆகுன்றதை பற்றி சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுலேயும் ஒரு கொஸ்டின் வருது, ஃப்யூச்சர் வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்குதா இல்லை நாம தான் ஃப்யூச்சரை உருவாக்குறோமா? ஒரு மாதிரி இது வந்து ஒரு கிறுக்குத்தனமான ஒரு விஷயம்தான், சொன்னால் அதை நம்பவே முடியல. ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கான்செப்டை பற்றி பேசும்போது. ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதை மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நான் தான் உங்க Ka6thick. பாய்.